வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். அகில பாரத விஸ்வகர்மா உறவுகள் சார்பில் ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை கண்டித்து நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடந்தது. படைப்பு கடவுளான ஸ்ரீ விஸ்வகர்மாவையும் அவரது வழித்தோன்றல்களையும் இழிவாக பேசிய ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை கண்டித்து விஸ்வகர்மா சங்கத்தினர் நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு நடத்திய ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில செயலாளர் கந்தன் தலைமை வகித்தார். மாநில இணைச் செயலாளர் முருகேசன், தென்மண்டல அமைப்பாளர் விஸ்வகுமார், மாவட்ட தலைவர் ரமேஷ், செயலாளர் பரமசிவகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிறுவன தலைவர் ஆறுமுகராஜ் கண்டன உரையாற்றினார். முருகேசன், மாரியப்பன், அசோக்ராஜ், மாரியப்ப சர்மா, வெங்கடேசன், கப்பல் கண்ணன், ரவி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நெல்லை நகர பொற்கொல்லர் சங்கம், தச்சு தொழிலாளர் சங்கம், சிற்ப கலைஞர்கள் சங்கம், கொல்லர் பேரவை, விஸ்வகர்மா மகாஜன சங்கம், கண்ணார் தொழிலாளர் சங்கம், பாளை விஸ்வகர்மா நலச்சங்கம் உள்ளிட்ட சங்கங்களின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மத்திய அரசே, மத்திய அரசே, மாற்றிக்கொள், மாற்றிக்கொள். விஸ்வகர்மா திட்டத்தின் பெயரினை மாற்றிக்கொள். வீழ்ந்து கிடக்கும் குலம் அல்ல, வீரம் கொண்டது எங்கள் குலம். வீழ்ந்து கிடக்கும் குலம் அல்ல, வீதி.
சமீபத்தில் பிரஸ் மீட்டிங் நடந்த கோயம்புத்தூர் பிரஸ் மீட்டிங்கில் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் விஸ்வகர்மா என்பதற்கு ஒரு பெரிய வர்ணனை வைத்திருக்கிறோம், எல்லா சமுதாயத்தினரையும் அந்த விஸ்வகர்மா என்கின்ற வர்ணனைக்குள்ளே அழைத்திருக்கிறோம், அவர்கள் வந்து பயன்பெறுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு ஆணவ போக்கான ஒரு பேச்சை அந்த பிரஸ் மீட்டில் சொல்லியிருக்கிறாங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது தொடர் போராட்டமாக இருக்கும். இது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் விஸ்வகர்ம சமுதாய சங்கங்கள் எல்லா மாவட்டங்களிலும் தொடர் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். முறையான ஒரு அரசாணை விஸ்வகர்மா யோஜனா என்ற திட்டத்தினுடைய பெயரை மாற்றுவதற்கு ஒரு தீர்மானத்தை நாங்கள் முன்மொழிந்திருக்கிறோம். எந்த விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தினுடைய பயனாளிகளுக்கும் அவர்களுக்கு அடையாள அட்டை கொடுப்பதோ அல்லது PM Vishwakarma என்ற சான்றிதழை அளிப்பதோ மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எங்களுடைய குலத்தினுடைய பெருமையை இழப்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் எந்த எல்கைக்கும் செல்வதற்கு விஸ்வகர்ம சமுதாயம் தயாராகி வருகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.